ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel Ishu's Scribbles. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆக்சுவலி இன்றைக்கி வந்துட்டு இந்த வீடியோவில் ஆடியோ எப்படி இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியலை. வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது எனக்கு தெரிஞ்சுக்கவும் முடியாது. ஏன்னா இது நான் வீடியோ வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்த பார்ட் எல்லாமே இல்லை, நான் வந்துட்டு மியூசிக் ஆட் பண்ணது மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ வந்து திருப்பி நான் எடிட் பண்ண வீடியோவில் வாய்ஸ் ஓவர் மட்டும் திருப்பி கொடுக்குறேன். ஸோ வந்துட்டு போன டைம் என்ன வாய்ஸ் ஓவர் கொடுத்தேன், எந்தெந்த இடத்துல மியூசிக் இது ஆட் பண்ணேன் அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியல. ஸோ அந்த வீடியோலேயே நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன மாதிரி வீடியோனா ஒரு சாட்டர்டே நைட் ரொட்டீன். இன்றைக்கி என்னோடய நைட் ரொட்டீன் வந்து ஆக்சுவலி இதில் பார்க்கும்போது ரொம்ப நார்மல் எல்லாருக்கும். பட் இது என்னோடய நார்மல் ரொட்டீன் கிடையாது. ஆக்சுவலி சாட்டர்டே நைட் ரொட்டீன் கிடையாது. நாங்கள் மோஸ்ட்லி வந்துட்டு வீக் டேஸில் ஃபுல்லாக ஒர்க் அப்படின்ட்டு இருக்கனால சாட்டர்டேஸில் மோஸ்ட்லி வெளியே போயிடுவோம். இல்லாட்டி அட்லீஸ்ட் டின்னராவது வெளியே சாப்பிடுவோம். அண்டு சண்டே வந்து வீட்டில் ஃபுல்லாக சில் பண்ணுறது அந்த மாதிரி. பட் இன்றைக்கி வந்து விஹானோட அப்பா வந்துட்டு வீட்டில் இல்லை, ஒரு சின்ன வேலையாக ஊருக்கு போயிருக்காரு. அதனால வந்து அம்மா என் கூட இருக்காங்க. ஸோ அதனால் இன்றைக்கி வீட்டில் தான் டின்னர், வீட்டில் தான் மோஸ்ட்லி, எங்கேயும் வெளியே போகல. நான் மட்டும் வெளியே கொஞ்சம் தனியாக ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தேன். ஸோ அன்றைக்கி டின்னர் பண்ணிவிட்டு விஹானை தூங்க வச்சுட்டு ஒரு ரெசிபி ட்ரை பண்ணியிருந்தேன். விஹானுக்காக ரொம்ப நாளாக பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு ரெசிபி தான். அதுவுமே வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. நான் ரெசிபி ஃபுல்லாக ஷேர் பண்ணுறேன். இன்னொன்று என்னென்னா, நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு இருந்தேன். நான் ஏன் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு. அதில் நான் சொல்லியிருந்தேன், நான் இந்த மாதிரி ஒரே ரொட்டீன்லேயே இருக்கேன், ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்துட்டு யூடியூப் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினச்சினேன் வந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னொன்று வந்து எனக்கு இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்கிறது இப்போது இந்த 1 மந்த் ஆர் 2 மந்த்தில் வந்த ஐடியா கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 1.5 இயர்ஸாகவே யோசிச்சுட்ருப்பேன். பட் நான் அதுக்கப்புறம் வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணவே மாட்டேன், அப்படியே விட்டுருவேன். அடிக்கடி வந்து அது வந்துகிட்டே இருக்கும். சேனல் ஸ்டார்ட் பண்ணால் எனக்கு வீடியோ எடுக்க டைம் இருக்காது, இல்லாட்டி இதை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்குவேன் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி எனக்கு வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ண வேண்டான்னு தோணுனதுக்கான இன்னொரு இது வந்துட்டு என்னோடய இன்செக்யூரிட்டிஸ். இன்செக்யூரிட்டிஸ்னால் எது சொல்கிறது, என்னோடய வெயிட். ஆஃப்டர் டெலிவரி என்னோடய வெயிட் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதுதான் முக்கியமான காரணம். என்னோடய அப்பியரன்ஸ் எப்படி இருக்கும் கேமராவில், என்னை பார்க்கும்போது ஏதாவது எனக்கே ரொம்ப ஆக்வர்டாக இருக்கும். அதனாலேயே நான் மோஸ்ட்லி வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு நான் கேமரா வச்சு பார்ப்பேன், நம்ம இப்படி தான் கேமராவில் தெரிவோம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்துட்டு என்னை அந்த மாதிரி ஷோ ஆஃப் பண்ணுறதுக்கு பிடிக்கலை.
ஸோ வந்து நான் இது பண்ணிகிட்டே இருந்தேன். இன்னொன்று என்னோடய வாய்ஸ் ஓவர் கண்டிப்பாக கொடுக்கணும், கேமராவில் நம்ம பேசணும். எனக்கு என்னோடய வாய்ஸ் சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்துட்டு ஏதோ நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணிகிட்டே இருக்கும். இந்த வாட்ஸ்அப் வந்த புதுசுலலாம் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு நாங்கள் வாட்ஸ்அப் ஆடியோஸ் எல்லாம் சென்ட் பண்ணிக்குவோம். எல்லோரும் வாட்ஸ்அப் ஆடியோவில் தான் இது பண்ணிக்குவாங்க. ஐ மீன் அந்த வாட்ஸ்அப் நோட்ஸ் சென்ட் பண்ணுவாங்க. நான் மோஸ்ட்லி எல்லாமே மெசேஜில் தான் ரிப்ளை பண்ணுவேன். ஏன்னா அதை வந்து ஆப்போசிட் பர்சன் கேட்கும் போது அவங்களுக்கு கேட்குறதுக்கு நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் அனுப்பவே மாட்டேன். ஆக்சுவலி நான் வாட்ஸ்அப் வந்து ஒரு 8 to 9 years ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். பட் இந்த ஒரு 1 இயராக தான் நான் அந்த வாய்ஸ் நோட்டுங்கிற ஒரு ஆப்ஷனே யூஸ் பண்ணுறேன். என் வீட்டில் இருக்கிறவங்களுக்கே கூட மோஸ்ட்லி அனுப்ப மாட்டேன். இந்த 1 இயராக என் ஹஸ்பண்ட்க்கு அனுப்பி அனுப்பி தான் இப்போ கொஞ்சம் எல்லாருக்குமே மோஸ்ட்லி வாய்ஸ் நோட் தான் அனுப்புவேன் அந்த மாதிரி. ஸோ இதை ரெண்டையுமே என்னோடய வெயிட் அண்ட் என் வாய்ஸ் இதனால் மட்டுமே தான் நான் வந்துட்டு யூடியூப் வேண்டாம், இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சேன். But one day it's okay, நம்ம வந்து பண்ணுவோம், பார்க்குறவங்க பார்க்கட்டும், கேட்குறவங்க கேட்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். பட் என்னோடய வீடியோவில் பார்க்கும்போதோ இல்லை என்னோடய வாய்ஸ் கேட்கும்போதோ எனக்கு வந்து அவ்வளோ ஒன்றும் நான் நினச்ச அளவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. என்னோடய வீடியோவில் பார்க்கும்போது எனக்கு என்ன பிடிச்சிருக்கு, என்னை சுற்றி இருக்கவங்களுக்கு என்னை பார்க்க நல்லா தான் இருக்குது, கேட்குறக்கு நல்லா தான் இருக்குங்கிற மாதிரி என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. ஸோ அதனால எனக்கு வந்து இனிமேல் வந்து அந்த இன்செக்யூரிட்டிஸ் இருக்காது அப்படின்னு நான் நம்புகிறேன். இல்லாமல் இருந்தேன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ டின்னரெல்லாம் முடிச்சுட்டு விஹானை குளிக்க வச்சு தூங்க வச்சதுக்கப்புறம் நான் ஒன்று ரெசிபி செய்ய போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது பண்ணலான்னு சொல்லி வந்துட்டேன். இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணும்போது வந்துட்டு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக ட்ரை பண்ணால் தான் வந்து ஆக்சுவலி கரெக்டாக வரும் எனக்கு. ஏன்னா எனக்கு குக்கிங் அவ்வளோ ஒன்றும் தெரியாதுங்கிறத விட பிடிக்காது. ஸோ வந்து ஏதாவது ஒன்று புதுசாக ட்ரை பண்ணும்போது விஹானோட டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இல்லை வேறு யாராவதோட டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் செய்யணும் அந்த மாதிரி நினைப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து விஹானுக்கு வந்துட்டு ரொம்ப நாளாக ராகி குக்கீஸ் செஞ்சு தரணும்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். அதுதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். இது பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு 100 கிராம் பட்டர் எடுத்துகிட்டு அதை வந்துட்டு அன்சால்டட் பட்டர் எடுத்துக்கோங்க. நான் வந்து சால்டட் பட்டர் எடுத்துகிட்டு இதில் சால்ட் போடாமல் விட்டுட்டேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான பட்டர் எடுத்துக்கோங்க. அதை வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நாட்டு சர்க்கரை ஜாகரி எடுத்துகிட்டு நான் பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு அப்படியே வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். அது ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 cup ragi powder, 1 cup wheat flour இதை நல்லா எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மில்க் சேர்த்துக்கோங்க. ஆக்சுவலி இந்த டோ வந்து கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்கணும். நான் வந்து கொஞ்சம் மில்க்கு வந்து கூடவே சேர்த்துட்டேன். ஸோ என்னாச்சுன்னா கொஞ்சம் இந்த நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி ரொம்ப ஈரப்பதமாக ஆயிடுச்சு. அதனால இந்த டிஷ்ஷில் வந்து ஒரு சொதப்பல் நடந்துச்சு. ஸோ நீங்கள் யாராவது பண்ணிங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
நான் இது கூட 2 டீஸ்பூன் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது ஆக்சுவலி ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஆக்சுவலி ஆட் பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த குக்கியோட டேஸ்ட்டு கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், அதுக்காக தான். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த டோ வந்து கொஞ்சம் நல்லா ரஃப்பாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் குக்கீஸ் வந்து கொஞ்சம் க்ரன்ச்சியாக வரும். என்கிட்ட ஓவன் கிடையாது, ஸோ நான் வந்துட்டு கடாயில் தான் வைக்க போகிறேன். இது ஆக்சுவலி நான் இந்த ரெசிபி பார்த்த வீடியோவில் வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சுருப்பாங்க. சரி நம்ம கடாயில் வச்சு பார்க்கலாம், இன்னொரு வீடியோஸில் கடாயிலெலாம் கூட வச்சுருந்தாங்க. ஸோ நான் இந்த மாதிரி பாத்திரம் யூஸ் பண்ணிக்கிட்டேன். நம்ம பண்ணி வச்ச டோவை இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி உங்களுக்கு மேலே ஏதாவது டிசைன்ஸ் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். பண்ணும்போது ரொம்ப அமுத்திடாதீங்க, அதே மாதிரி ரொம்ப லேசாக பண்ணிடாதீங்க, ஓரளவுக்கு நார்மலான சைஸில் பண்ணுங்கள். முக்கியமாக நீங்கள் ஒரு பிளேட்டில் வந்து இதை ப்ளேஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணுறதை விட இன்னுமே கொஞ்சம் கேப் விடுங்க. ஏன்னா குக்கீஸ் வந்து கொஞ்சம் வேகும் போது இன்னும் கொஞ்சம் ப்ளேஸ் இருந்திருந்தால் என்னோடய இதில் கரெக்டாக இருந்திருக்கும். நான் ரொம்ப வந்து பக்கத்து பக்கத்தில் ப்ளேஸ் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நான் கரெக்டும் பண்ணியிருப்பேன். அந்த பாத்திரத்தில் நான் பண்ணி வச்ச மாவுக்கு வந்து ப்ளேஸ் இல்லை. ஸோ இன்னொரு கடாயிலையும் உப்பு நிரப்பி நான் அதே மாதிரி வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணேன். ஆக்சுவலி அந்த டோ வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுன்னா, பாத்திரத்தில் உப்பு போட்டு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்ம குக்கியை வந்து அதில் ப்ளேஸ் பண்ணணும். ஸோ அது வேகிறதுக்குள்ளே வேறு வேலையெல்லாம் முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஈவினிங் ஷாப்பிங் போயிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்போ போனப்போ நைட் வேர்ஸும் கொஞ்சம் இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் வாங்கியிருந்தேன். அதெல்லாம் வாஷ் பண்ணி வச்சிட்ருந்தேன்.
அப்புறம் அப்படியே அந்த நைட் வேர்ஸ்லெல்லாம் டேக் கட் பண்ணிவிட்டு துவைக்க போடலான்னு சொல்லிட்டு அந்த டேகெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப டயர்டாயிருச்சு. ஆக்சுவலி பண்ணுறக்குள்ளே ரொம்ப ஸ்வெட் ஆயிடுச்சு வேறு. ஸோ அதனால் கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு போய் பார்த்தா அந்த சின்ன கடாயில் வச்சுருந்த குக்கீஸ் மட்டும் கொஞ்சம் கரிஞ்சிருச்சு. ஸோ அதை திருப்பி வந்துட்டு அதையும் அப்புறம் வந்து பெரிய கடாயில் ப்ளேஸ் இல்லைன்னு சொன்னேன் இல்லையா, அதுலேருந்து ஒரு 3 குக்கி எடுத்துகிட்டு நான் இட்லி பாத்திரத்தில் வச்சிடலான்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். ஆக்சுவலி ஃபஸ்ட்டே இட்லி பாத்திரத்தில் வச்சுருக்கலான்னு நினைக்கிறேன். தேவையில்லாமல் கொஞ்சமாக உப்பு போட்டனால அந்த உப்பு கரிஞ்சிருச்சா இல்லை எதுனாலன்னு தெரியல. யாராவது நல்லா பேக்கிங் தெரிஞ்சவங்க வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, நான் என்ன அந்த மில்க்கு ஊற்றுறதுல தப்பு பண்ணனா இல்லை இந்த மாதிரி உப்பு போட்டு வைக்கிற பாத்திரத்தில் தப்பு பண்ணனான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பட் என்னதான் சொதப்புனாலும் குக்கீஸோட டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. க்ரன்ச்சியாக வரல, பட் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறக்குள்ளேயே விஹான் வேறு எந்திரிச்சிட்டான். அவனை கூட்டிகிட்டு வந்து குக்கீஸ் சாப்பிட வச்சேன். ஆக்சுவலி நடுவில் இந்த மாதிரிலாம் எந்திரிச்சா இப்படி சாப்பிட மாட்டான். என்னோடய குக்கீஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி போல், ஒரு குக்கீஸ் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு தான் திருப்பி போய் தூங்குனான். ஸோ அவ்வளோதான், விஹானை வந்து தூங்க வச்சுட்டு நானும் தூங்க போயிட்டேன். இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்தவங்களுக்கு ரொம்ப thanks. Video பிடிச்சிருந்தா please subscribe to the channel. Thank you. Bye bye.